My dear my dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது கட்டியக்காரன். இது ஒரு நாடகங்களில் வரக்கூடிய ஒரு கேரக்டர். இந்த நாடகங்களில் இவருடைய பாத்திரம் தான் ரொம்ப முக்கியமான பாத்திரம். அதனால தான் இவரை பற்றி மட்டும் நான் சொல்கிறேன். இவர் யார், இவர் ஏன் வந்து வராரு அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்களே, கட்டியக்காரன் அப்புறம் அவ்வளோ முக்கியமானவனா அப்படின்னு கேட்கும்போது, தமிழில் கட்டியக்காரன் கோமாளி அப்படின்னா சொல்லுவாங்க. இங்கிலீஷில் க்ளவுன், அதுக்கடுத்து ஃபூல், இது மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்தப்படுது. ஆக இவன் என்ன அந்தளவுக்கு முக்கியமானவனா அப்படின்னா, நாடகத்தில் எந்த இடத்துலையும் அவனுடைய அவனுடைய பாத்திரம் வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா எல்லா இடத்துக்குமே அவனோட கதை வந்து முழுமையாக அவனுக்கு தான் தெரியும். மற்றவனுக்கெல்லாம் அவனுடைய பாகங்கள் மட்டும்தான் தெரியும். இந்த கோமாளிக்கு மட்டும்தான் முழுமையாக அந்த கதை ஃபுல்லுமே அவனுக்கு தெரியும். எந்த இடத்துல எந்த பார்ட்டு அவனை விட்டுட்டானோ, இப்போ ராஜா வரல அப்படின்னா ராஜாவுடைய வர வருகிறார் அப்படின்றதுக்கு முன்கூட்டி இந்த அடுத்த சீனுக்கு யார் வரணும் அப்படின்றத பற்றி இவனுக்கு தான் தெரியும். அதனால தான் வந்தேனே வந்தேனே ராஜா வந்துட்டார் அப்படின்னு சொல்லுவான். அதுக்கடுத்து ராணி வரி வந்துட்டாரும்பாங்க. அதுக்கடுத்தது சேவான் வந்துட்டார், அதுக்கடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு மந்திரி வந்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தங்களாம் வந்து வந்துட்டார் சொல்லிட்டு இருப்பான். திடீர்னு இந்த டக்குன்னு இந்த நான் இதில் வந்து வா அந்த ச க கன்சர்ன் கேரக்டர் வரல அப்படின்னாக்கா அந்த இடத்துக்கு இவர் வந்து வந்து விட்டேன் வந்து விட்டேன்னு சொல்லிட்டு ஒரு காமெடி பண்ணிவிட்டு இந்த இவர் வ வருவார், அதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லிட்ட மாதிரி ஒரு காமெடி பண்ணுவார். அதுதான் அந்த கட்டியக்காரனுடைய வேலை. இப்படியே அந்த கட்டியக்காரனுடைய அந்த வேலையை பார்க்கும்போது முதல்ல அவன் வந்து ஒரு க்ளவுன், அவனுக்கு ஒன்றுமே தெரியாது, அவன் ஒரு காமெடி பண்ணுறவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அந்த ஃபூல், அவன் அதுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு. ஆனால் முழுமையாகவே அந்த கதையுடைய சாராம்சம் என்ன அவன் அப்படின்றத முழுமையாக படிச்சுட்டு ஒவ்வொரு இடத்துலையும் அவனுடைய பாகங்கள் தாங்க அதிகமாக இருக்கும். இவர் வரார் அவர் வராருன்னு சொல்கிறதோட இல்லாமல் அந்த அவர் வரலைன்னால் அதுக்கு மாற்று ஏற்பாடாக ராஜா இந்த இடத்துல வருவார், ஆனால் அந்த இடத்துல வர முடியாததால் அதுக்கு பதிலாக நான் அந்த அவர் என்னென்ன வார்த்தைகள்லாம் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு இவரே சொல்லிடுவார். அது மாதிரி மந்திரி வரலன்னா மந்திரியோட வார்த்தைகள் என்னென்ன இதெல்லாம் இவர் நானே சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரே சொல்லிடுவார். அப்படியே ஒவ்வொருத்தவங்களும் வரலன்னாலும் இவங்க வார்த்தைகள்லாம் என்னென்ன வார்த்தைகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லுவார். சொல்லுவது மட்டும் இல்லை, இவர் ஒரு காமெடியனாகவும் சீனாவும் அவர் காட்சியளிப்பார். அவர் காமெடி பண்ணுவார்.
குதிக்கிறது, ஜம்ப் பண்ணுறது, தலைகீழ தோப்பு கரணம் போடுறது, இது மாதிரிலாம் காமெடி பண்ணி மக்களை வந்து சிரிக்க வைப்பார். ஏன்னா அடுத்த கேரக்டரை வரத்துக்குள்ளேயும் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்னா பப்ளிக் வந்து திட்ட ஆரம்பிச்சிடுவான். அந்த இடைப்பட்ட நேரத்தில் அவர் வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்கிறதால தான் அந்த கதை வந்து இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக ஆகிட்டுருக்கும். இன்றைக்கும் சினிமாக்களில் அதே போல் அதே தான் எவ்வளோ இதாக இருந்தாலும் ஒரு சில காமெடிஸை வைக்கிறதுக்கு காரணமும் அதான், சீரியஸ்னஸை கொஞ்சம் மழுங்கடிக்கிற மாதிரி இருக்கும் அது. அதே மாதிரி தான் ஒவ்வொன்றை பற்றியும் இந்த க்ளவுன் செய்யக்கூடிய அந்த க வேலைகள் வேறு எவனாலும் செய்ய முடியாது. குதிக்கிறது, ஜம்ப் பண்ணுறது மட்டும் இல்லை, அவனுடைய வார்த்தைகள் எல்லாமே மற்றவங்க சிரிக்க மட்டுமே சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பான். ஆனால் அவனுடைய வாழ்க்கை மட்டும் எப்படி இருக்கும்னு தெரியாது. ஏன்னா அவனுக்கு வந்து மெயின் ரோல் இல்லாததால் அவனுக்கு அந்த அளவுக்கு வருமானம் இருக்காது. மற்ற எல்லாருக்கும் வருமானம் அதிகம். ஒரு கதாநாயகனுக்கு கொடுக்குற வருமானம், ஒரு கதாநாயகி கொடுக்குற வருமானம், ஒரு ம மந்திரி கொடுக்குற வருமானம், ஒரு சேவகன் கொடுக்குற வருமானம் கூட இந்த க்ளவுனுக்கு கிடைக்காது. அதனால தான் இவனுடைய வாழ்க்கை மட்டும் கொஞ்சம் வேதனைக்குரிய ஒரு வாழ்க்கையாக இருந்துகிட்ருக்குது. இவனுடைய வாழ்க்கை என்றைக்கு முன்னேறும்னு தெரியல. இன்றைக்கி அந்த க நாடகங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிய ஆரம்பித்து போச்சு. தயவு செஞ்சு நாடகங்கள் எங்கேயா போட்டாங்கன்னா தயவு செஞ்சு பார்த்து அவங்களுக்கு நாடக கலைஞர்களுக்கு ஆச ஆதரவு அளிக்கணும்னு தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். Thank you. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.